ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சென்சிட்டிவான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம ஆன்மா நம்ம உடலை விட்டு எங்கே போகுது? கருட புராணத்தின்படி இதோட விளக்கத்தை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்து மதத்தில் ரொம்பவே போற்றப்படுற நூல் தான் கருட புராணம். அதாவது எப்படின்னா, நம்ம ஃபஸ்ட் இந்த உலகத்தில் பிறக்கிறோம், அப்புறம் ஒரு அழகான லைஃப்பை வாழ்கிறோம். லைஃபோட எண்டிங்னா அது இறப்பு தான். ஆனால் கருட புராணத்தின்படி மரணத்தின் பின்விளைவுகள் இருக்குதுன்னும் அதோட டெஃபினிஷனும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. கருட புராணத்தில் ஒருவர் இறந்ததுக்கு அப்புறம் ஆன்மாவுக்கு என்ன நடக்கும்னு கூறுகிறது. இந்த கருட புராணத்தில் ஒருத்தங்க செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதோடு சேர்ந்து ஒவ்வொருத்தரோட செயல்களின் அடிப்படையில் ஒரு நபரோட ஆன்மா எந்த வாழ்க்கையில பிறக்கணும்னு, எந்தெந்த காரணத்துக்காக ஒரு நபர் நரகத்துக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டும்னு பிரீஃபாக சொல்லப்பட்டிருக்கு. கருட புராணம் கிட்டத்தட்ட 84 லட்சம் உயிரினங்களை பற்றி விவரிக்குது. இதில் பூச்சி, விலங்குகள், பறவைகள், மரங்கள், அவற்றோட மனுஷங்களும் அப்படி எல்லா இனங்களும் அடங்கும். ஒருத்தரோட death க்கு அப்புறம் அவரோட உடம்புல இருந்து வெளியேறுற ஆன்மா பசி, தாகம், கோபம், வெறுப்பு, காமன்ற எல்லா உணர்ச்சிகளும் அப்படியே தான் இருக்கும்னு கருட புராணத்துல சொல்றாங்க. வேற மரணத்துக்கு அப்புறம் மரண கடவுள்னு சொல்ற யமதர்மன்ட்ட தான் ஆத்மா போகும்ன்றது இங்க குறிப்பிடுகிறது. யமலோகத்துல யமதர்மர் ஒவ்வொருத்தரோட செயல்களுக்கும் ஒவ்வொரு தண்டனையும் விதிக்கிறாரு. அப்புறம் ஒவ்வொருத்தரோட செயல் அடிப்படையில தான் எந்த வாழ்க்கையில அடுத்த பிறவி எடுக்கணும் என்பதையும் முடிவு செய்கிறாரு. அப்போ கோஸ்ட் வாழ்க்கை எப்போ? அதாவது பேய்ங்க பேய். கருட புராணத்தின்படி நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், ஒருத்தர் அடுத்த பிறவில எடுக்கிறது அவங்க செய்யற செயலில் தான் இருக்குது. அதாவது அவங்க கெட்ட செயலை செஞ்சாங்கன்னா ஆன்மா திருப்பி திருப்பி பூமியிலேயே பிறந்து அங்கேயே தான் அலைஞ்சிட்டு இருக்கும். இன்னொரு சைடு எப்படின்னா, இயற்கை மரணம் இல்லாமல் விபத்துலேயோ கொலை இல்லைன்னா தற்கொலை அப்படின்னு அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஆன்மா பேய் உலகத்துல தான் போவதா குறிப்பிட்டிருக்காங்க இங்க. மரணத்திற்கு அப்புறம் இந்த கருட புராணம் படிப்பாங்களாம். அது எதுக்கு? பல நம்பிக்கைகளின்படி இறந்த ஆத்மா சாந்தியடைய கருட புராணம் ஓதுவாங்க. ஒருத்தர் இறந்த அப்புறம் 12ல இருந்து 13 நாள் வரை வீட்டில் கருட புராணம் ஓதணும்னு ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம அந்த வழக்கத்தை ஒரு சக்தியாக பார்க்கலாம். ஒருத்தர் இறக்கும்போது அந்த குடும்பமே நிலக்குலைஞ்சு போயிடும். இந்த கருட புராணம் அந்த சோகத்தையும் தாங்குற ஆற்றல் கொடுக்குமா. கருட புராணத்தோட மோட்டோவே ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில நல்ல செயல்கள் செய்யறத நிறுத்தக்கூடாதுன்றது தான். நெக்ஸ்ட், இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? நம்மள நிறைய பேருக்கு இதோட பதிலை கண்டுபிடிக்க ஒரு ஆர்வம் இருக்கிற கேள்விதான். அதுக்கு தான் இந்த மாதிரி ட்ரிக்கி கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே கருட புராணத்தில் ஆன்சர், அதாவது விடை காணலாம். கருட புராணத்தின்படி இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, ஒருத்தரோட லைஃப், அதாவது ஒருத்தரோட வாழ்க்கை 3 கட்டமாக பிரிக்கிறாங்க. முதல் கட்டத்தில் இந்த வாழ்க்கையோட நல்லது கெட்டது செய்த பலனை பெறுகிறான். அடுத்து ரெண்டாம் கட்டமாக அவனோட கர்மாவின்படி 84 மில்லியன் மாறுபாட்டில் ஏதேனும் ஒன்றாக பிறக்கிறான். அண்ட் மூணாவது கட்டமாக மறுபடியும் அவனோட செயலுக்கேற்ப சொர்க்கம் அல்லது நரகத்துக்கே போகிறான். இப்படி தான் ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அவரோட லைஃப்பை டிவைட் பண்ணி வச்சிருக்குது கருட புராணம். இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் இல்லாமல் மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் கருட புராணத்தில் இறந்ததுக்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி இருக்கும், அதாவது இறந்ததுக்கப்புறம் உண்மைக்குமே லைஃப் இருக்குதா அப்படின்னு எல்லாத்தோட விளக்கமும் கருட புராணத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.